Please subscribe Sadhguru Sai Creations.
நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு எதிராகவே செயல்பட ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி வியாதிகள் வருது. வாதம் அல்லாது மேனி கெடாதுன்னு சொல்லுவோம். வாதம் ரிலேட்டடான ஒரு டிசீஸாக சித்த மருத்துவத்தில் நம்ம பார்க்குறோம். சடனாக டெத் செல் ஆகி ஒரு ஒரு செல்லும் ஸ்கின்லேருந்து பிரிய ஆரம்பித்து உதிர்த்தன்மையாக வர ஆரம்பிக்குது. ஸ்கின்னில் வராது அப்படின்னால இது மன அழுத்தம் ரிலேட்டடான முக்கியமான ஒரு நோயாக இருக்குது. கம்பு, திணை, கேழ்வரகு, சோளம் இந்த மாதிரி உள்ளது எல்லாத்தையுமே நம்ம அவாய்ட் பண்ணிடணும். இல்லை ஏதாவது ரொம்ப பயம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது, அந்த மாதிரி நிலைமையை நம்ம மாற்றுறதுக்கு என்னென்ன பண்ணணுன்றதையும், நோய் கொஞ்சம் முற்றினங்கால் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, உடம்புல அங்கங்கே பரவ ஆரம்பிச்சிருச்சு, தலையிலெல்லாம் ஸ்கேல்ப் ஃபுல்லாகவே சொரியாசிஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு, உள்ளங்கை உள்ளங்கால்லாம் வருது, நெயிலெல்லாம் வருது. இதற்கு நமக்கு முக்கியமான தீர்வு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம மருந்து எடுக்கும்போது மனநிலை மனநிலையை ஒருநிலைப்படுத்திக்கணும். மலச்சிக்கல் வாயு அதிகமாக்கும். வாயு அதிகமானாலே வாதம் அதிகமாகி ஸ்கின் ப்ராப்ளத்தை இன்னும் அதிகமாகிட்டே தான் இருக்கும். காலாஞ்சகப்படை, இப்போ சொரியாசிஸ் நம்ம முற்றிலும் சரி பண்ண முடியுமா அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குமே இருந்துகிட்ருக்கு. sadhguru sai creation நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் சுதர்ஷன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் சோரியாசிஸ், அதாவது சித்த மருத்துவத்தில் காலாஞ்சகப்படை, அப்படி இல்லைன்னா செதில் உதிர் படை அப்படின்னு சொல்லுவோம். இது ஸ்கின் disease, ஸ்கின்ல வரக்கூடிய ஒரு முக்கியமான நோயாக பார்க்கப்படுது. இது ஆட்டோ இம்யூன் டிசார்டர் அப்படின்னு சொல்லப்படுறோம். இது என்னென்னா, நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு எதிராகவே செயல்பட ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி வியாதிகள் வருது. இது பாரம்பரிய நோயாகவும் வரலாம், ஜெனட்டிக் ரீதியாகவும் வரலாம். அது மட்டும் இல்லாமல் ஒருவரிடமிருந்து மற்றவர்களுக்கு மேக்ஸிமம் பெரிய அளவில் பரவாது. சோரியாசிஸ் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா முக்கியமாக வாதம் அல்லாது மேனி கெடாதுன்னு சொல்லுவோம். வாதம் ரிலேட்டடான ஒரு டிசீஸாக சித்த மருத்துவத்தில் நம்ம பார்க்குறோம். இதில் வாதம் வாதங்கிறது வாயு, வாயு சம்மந்தப்பட்ட உணவு பழக்க வழக்கங்கள், மன அழுத்தம், முக்கியமாக மன அழுத்தம், மலச்சிக்கல், இது போன்ற காரணங்களால் வரக்கூடியது. மன அழுத்தங்கிறது ஆன்சைட்டி, ஆள் மனத்தில் ஏதாவது இருக்கக்கூடிய மிக ஒரு பயம். குழந்தைங்களுக்கு வருதுன்னா தேர்வு எழுதுறதுக்கான பயம், ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, ஸ்கூல் போகிறதுக்கான பயம், இந்த மாதிரி காரணங்கள்னால குழந்தைகளுக்கும் அதிகமாக வருது. அது தீர்வு இல்லாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. காலாஞ்சகப்படை இப்போ ஸ்கின்னு பார்த்தோன்னா நார்மலாக ஒரு twenty eight to thirty two days வரையும் ஸ்கின்னோட செல்ஸ் எல்லாமே ரீஜெனரேட் ஆகிட்டே இருக்கும். திரும்ப ஒரு சைக்கிளாக புது செல்ஸை உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்கும். அதே சோரியாசிஸ் டைமில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே சடனாக டெத் செல் ஆகி ஒரு ஒரு செல்லும் ஸ்கின்லேருந்து பிரிய ஆரம்பித்து உதிர்த்தன்மையாக வர ஆரம்பிக்குது. செதில் உதிர் படையில் பார்த்தோம்னா ஸ்கின் டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே டீஜெனரேட் ஆகிடுது. அப்படி ஆகும்போது செதில் உதிர்வு, இச்சிங் ஏற்பட்டு நம்ம அரிக்க சொரியும் போது அதிலிருந்து ரத்தம் பின் முனை, இரத்த ஊசி முனை, குண்டூசி முனை போல் இரத்தப்போக்கு வர்றதுக்கு காரணமாக இருக்குது. மேலும் சோரியாசிஸ் பார்த்தோம் அப்படின்னா காலாஞ்சக படையில் ஸ்கேல்ப் சோரியாசிஸ் தலையில் வரக்கூடியது, பால்மார் பிளான்டார் உள்ளங்கை உள்ளங்காலில் வரக்கூடியது, உடம்புல வரக்கூடிய சோரியாசிஸ் அப்படின்னு பல வகையாக இருக்குது. காலாஞ்சக படையில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்கின் செதில் செதிலாக உதிர்ந்து வெள்ளை வெள்ளையாக இப்போ செதில் செதிலாக வர ஆரம்பிக்கும். இது தலையில் வரும், உடம்புகளில் வரும், உள்ளங்கையில் வரும், உள்ளங்காலில் வரக்கூடிய ஒரு நோயாக இருக்குது. ஸ்கின்னில் வராது அப்படின்னால இது மன அழுத்தம் ரிலேட்டடான முக்கியமான ஒரு நோயாக இருக்குது. காலாஞ்சகப்படை காலாஞ்சகப்படையில் நம்ம என்னென்ன உணவுகளை தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமாக புளிப்பு சம்பந்தமான உணவுகள், புளி, அதே மாதிரி புளிப்பான பழங்கள், காரம், புளி, உப்பு போன்ற உணவுகளை நம்ம குறைச்சிக்கணும். புளிப்பான பழங்கள்ன்றது சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு, முக்கியமாக லெமனு, சாத்துக்குடி இந்த மாதிரியான உணவுகள். புளிப்பான பழங்கள் எல்லாத்தையுமே நம்ம அவாய்ட் பண்ணிடணும். புளிக்கு கூட நம்ம உட குழம்பு அது மாதிரி சேர்க்கும்போது கோடம்புளி மாதிரி கொஞ்சமாக சேர்த்துட்டு புளி முக்கியமாக நம்ம அவாய்ட் பண்ணிடணும். மைதா போன்ற உணவுகளை அவாய்ட் பண்ணிடணும். அதே மாதிரி பாகக்காய், அகத்திக்கீரை இவற்றெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். சிக்கன், கடல் உணவுகள், நம்ம மீன், கருவாடு, நண்டு, இறால் இந்த மாதிரி உணவுகளையும் கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணிடணும். வாதம் ரிலேட்டடான ரொம்ப கிழங்கு வகைகள் சேர்க்குறதையும் நம்ம குறைச்சிக்கணும். கரப்பான் பண்டங்கள்னு சொல்லுவோம், கம்பு, திணை, கேழ்வரகு, சோளம் இந்த மாதிரி உள்ளது எல்லாத்தையுமே நம்ம அவாய்ட் பண்ணிடணும். கத்திரிக்காய், கருவாடு இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். ஆல்கஹால், ஸ்மோக்கிங், டொபாக்கோ யூஸ் பண்ணுறது எல்லாத்தையுமே நம்ம அவாய்ட் பண்ணிடணும். இப்போ மெடிசன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சித்த மருத்துவத்தில் நிறையா தீர்வுகள் இருக்குது. அதில் பார்த்தோம்னா மெடிசனாக எடுக்கும்போது அப்படின்னா இல்லை ஹோம் ரெமிடியாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நமக்கு ஒரு இடத்துல இப்போது உள்ளங்கையில் இல்லை முட்டி ஏரியாவில் ஸ்டார்ட் ஆகுது, ஒரு மாதிரி இச்சிங் நமக்கு ஸ்டார்ட் ஆகுது, ஒரு ஒரு ஸ்கேல் மாதிரி வர்றதுக்கான ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா கோகோனட் ஆயில் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அதுவே நமக்கு ஒரு நல்ல பலனை அளிக்கும். அந்த நேரத்தில் நம்ம எக்ஸ்ட்ரா ஏதாவது பயம் இருக்கோ, இல்லை உடம்புல மனதில் ஏதாவது ரொம்ப பயம் இருக்குது, இல்லை ஏதாவது அதிகமாக யோசிச்சுட்டு இருக்கோம், ஒரே திங்கிங் அடி அடிக்கடி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம், இல்லை ஏதாவது ரொம்ப பயம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது, அந்த மாதிரி நிலைமையை நம்ம மாற்றுறதுக்கு என்னென்ன பண்ணணுன்றதையும் நம்ம மேற்கொண்டு மேலும் நம்ம கோகோனட் ஆயிலோ இல்லை நல்ல உணவு பழக்க வழக்கங்களோ நம்ம இப்போ சொன்ன தவிர்க்க வேண்டிய உணவுகளெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு வந்தோம்னாலே கண்டிப்பாக அதிலேருந்து விடைபெறலாம். இது இல்லாமல் நோய் கொஞ்சம் முற்றினங்கால் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, உடம்புல அங்கங்கே பரவ ஆரம்பிச்சிருச்சு, தலையிலெல்லாம் ஸ்கேல்ப் ஃபுல்லாகவே சொரியாசிஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு, உள்ளங்கை உள்ளங்கால்லாம் வருது, நெயிலெல்லாம் வருது, அந்த மாதிரியான கண்டிஷனில் நம்ம ஒரு மருத்துவர், சித்த மருத்துவர் அணுகி மருத்துவம் எடுக்கிறது மிக முறையாக இருக்கும். மருந்துகளில் அமுக்கரா சூர்ணம், பரங்கிப்பட்டை சூர்ணம், பரங்கிப்பட்டை ரசாயனம் இந்த மாதிரியான மூலிகை மருந்துகளும் இருக்குது. அதுவும் இல்லாமல் வெளிப்பூச்சா நம்ம வெட்பாலை தைலம், வெட்பாலை தைலங்கிறது வெட்பாலை மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு தைலம். அது எளிமையாக நம்ம வீட்டிலேயே கூட செஞ்சு பயன்படுத்தலாம், இல்லை நல்லா ப்ரிப்பரேஷனாக நமக்கு கடைகள்லையும் கிடைக்குது, அதையும் நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். வெட்பாலைங்கிறது வெட்பாலை தேங்காய் எண்ணெய் சேர்ந்த ஒரு கூட்டு தைலம். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா வெட்பாலை வந்து ஒரு பால் இருக்கக்கூடிய ஒரு செடி, அதோட இலைகளை பறித்து காலை ஒரு ஆறு ஆறரை மணி போல் சூரிய உதயமாகும்போது வெட்பாலை இலையை கோகோனட் ஆயிலில் நல்லா முழுகிற அளவு மிக்ஸ் பண்ணிவிட்டு மார்னிங் நேரத்தில் இப்போ ப வெயில் படுமாறு, சூரிய படம்னு சொல்லுவாங்க, வெயில் படுமாறு மாலை ஆறரைலேருந்து ஈவினிங் ஒரு ஆறு மணி வரையும் ஒரு த்ரீ டேஸ் நம்ம கரெக்டாக நேரடியாக சூரிய ஒளி படுற மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா அது கருநீல செந்நிற கலராக மாறும். அந்த மாதிரி மாறும்போது அதை எடுத்து நம்ம நல்லா ஒரு பாட்டிலில் நல்லா பேக் பண்ணிவிட்டு ப்ராப்பராக யூஸ் பண்ணிவிட்டு ரெகுலராக அப்ளை பண்ணிக்கிட்டு வந்தாலே நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதர்வைஸ் இல்லை நான் நம்மளால் முடியல அப்படின்னா சித்த மருந்து கடைகள்லையோ இல்லை நாட்டு மருந்து கடைகள்லையோ ப்ராப்பராக நல்ல மருந்தாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் நோய் முற்றினம் ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப உடம்பு ஃபுல்லாகவே பரவ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா சித்த மருத்துவர்களை அணுகி பெருமருந்துகளான கெந்தி மெழுகு, ரசகந்தி மெழுகு, பலகரை பற்பம், முத்துச்சிப்பி பற்பம், இந்த பற்பங்கள் ரிலேட்டடான மருந்துகள், மெழுகு சம்மந்தப்பட்ட மருந்துகளையும் நம்ம தக்க அனுபானத்தில் தகுந்த அளவு உடல் வன்மைக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இதற்கு நமக்கு முக்கியமான தீர்வு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம மருந்து எடுக்கும்போது மனநிலை மனநிலையை ஒருநிலைப்படுத்திக்கணும். ஒருநிலைப்படுத்தி பயம், மன அழுத்தம், ஆன்சைட்டி இதெல்லாம் நம்ம போக்கிட்டு மனதை ஒருநிலைப்படுத்திட்டு மருந்து எடுக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். மலச்சிக்கல் வாயு அதிகமாக்கும். வாயு அதிகமானாலே வாதம் அதிகமாகி ஸ்கின் ப்ராப்ளத்தை இன்னும் அதிகமாகிட்டே தான் இருக்கும். அப்போ நம்ம ஏன் சரியாயிட்டே சரியாக மாட்டேங்குது, இப்போ ஒரு டிசீஸ்க்கு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம், எதுக்கு சரியாகாமலே போயிட்டுருக்கு? அது சொரியாசிஸ் எடுக்கும்போது ஒரு டைம் வருது, திரும்ப சரியாகுது. இன்கேஸ் நம்ம எந்த மருந்து எடுத்தாலுமே, அலோபதி மருந்துகள் எடுத்தால் கூட, ஒரு ஸ்டெராய்டு எடுக்கும்போது கூட அந்த டைம் சரியாகும், திரும்ப வரும். ஆனால் அதே மருந்துகள் நம்ம ப்ராப்பராக எடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது மன அழுத்தத்தையும் குறைச்சி நம்ம மன அழுத்தம் இல்லாமல், பயம் இல்லாமல் நல்ல ஒரு தியான நிலையில் ஒரு மெடிடேஷன் பண்ணி எடுக்கும்போது அதோட பலன் ரெட்டிப்பாகும். காலாஞ்சகப்படை இப்போ சோரியாசிஸ் நம்ம முற்றிலும் சரி பண்ண முடியுமா அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குமே இருந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக சரி பண்ண முடியும். அது இன் பர்சன் அந்த பேஷண்ட்டோட கோஆப்ரேஷன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சரி பண்ணலாம். இதில் பார்த்தோன்னா முதல் நிலையாக நம்ம மனப்பயிற்சி, மெடிடேஷன் இல்லை முத்ராஸ், yoga அந்த மாதிரி எளிமையான பயிற்சிகள் ப்ராப்பராக பண்ணி ஆன்சைட்டியை குறைக்கணும், ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கணும், தேவையில்லாத பயம், உள் மனதில் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பயம் அதை ஃபுல்லாக குறைச்சிட்டு மலச்சிக்கல் இல்லாமல், கான்ஸ்டிபேஷன் இல்லாமல், உடம்புல வாதத்தை தேங்க விடாமல் ஒரு சில மருந்துகள்லாம் இருக்குது. மலமிளக்கி மருந்துகள் இல்லை தேவைக்கு தகுந்த மாதிரி டிடாக்சிஃபிகேஷன், நம்ம பேதிக்கு எடுக்கக்கூடிய மருந்து த்ரீ மந்த் ஒன்ஸ் நம்ம பேதிக்கு எடுத்து வயிறை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா உடம்புல தேவையில்லாத டாக்ஸின் உடம்புல சேர விடாது. அந்த மாதிரியான மருந்துகளை நம்ம மருத்துவர் அணுகி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல உணவு பழக்க வழக்கங்கள், நம்ம இப்போ சொன்னோம்ல, தேவையில்லாத உணவுகள், புளிப்பு உள்ள அதிகமான உணவுகள் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல பயிறு வகைகள், அதே மாதிரி பழங்களில் இனிப்பான பழங்கள், முக்கியமாக மாதுளம்பழம். மாதுளம்பழம் நம்ம ரெகுலராக சாறாக எடுக்கும்போதோ இல்லை அதில் மாதுளம்பழத்தோட கொஞ்சம் கோகோனட் தேங்காய் பால் சேர்த்து நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா ஸ்கின்னுக்கு அவ்வளோ ஸ்கின் டோன் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஸ்கின்னோட ஹைட் காலமும் நமக்கு அதிகமாகும். காளாஞ்சக படையும் முற்றிலுமாகவும் நம்ம குணமாகும். இப்போ காளாஞ்சக படைங்கிறது நம்ம பிறந்த பிறகு ஒரு காலகட்டத்தில் வரக்கூடிய ஒரு வியாதி. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அதற்கான தீர்வு உண்டு, முழுமையான தீர்வு உண்டு. அது சித்த மருத்துவத்தில் உண்டு. அதை நம்ம இப்படி நம்ம இப்போ சொன்ன மாதிரி ப்ராப்பராக எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அதுக்கான தீர்வு நமக்கு முழுமையாக கிடைக்கும். சோரியாசிஸ் என்று சொல்லக்கூடிய காளாஞ்சக படை என்ற வியாதி எப்படி உருவாகுது, அதை எப்படி நம்ம முழுமையாக தீர்வு காணலான்றதை சித்த மருத்துவத்தில் பார்த்தோம். மேலும் ஒரு நல்ல சித்த மருத்துவ பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.